பெரிய வியாழனில் ஏன் நம்மளுக்கு செப்பரேட் பீடம் வைக்கிறோம், தனியாக ஒரு பீடம் வைக்கிறாங்க?
ஆ சரி, தனியாக ஒரு பீடம் வைக்கிறோம், நற்கருணை எடுத்துக்கிட்டு போய் அந்த பீடத்தில் வைக்கிறோம்.
தனியாக பீடம் வைக்கிறோம், நற்கருணை எடுத்துகிட்டு வரோம்
வச்சு அதன் பிறகு இரவு முழுக்க நாம் ஆராதனை செய்கிறோம். இது வந்து இயேசு கடைசி ராவுணவை தன்னுடைய சீடர்களோட அந்த கடைசி ராவுண வரையில கொண்டாடுறார். கொண்டாடிட்டு என்ன பண்ணாரு? கெதரோன் அருவியில் இறங்கி எங்கே போனார்? ஒலிவ மலைக்கு போனார் இல்லையா?
ஒலிவமலைக்கு.
ஒலிவ மலைக்கு போய் அங்கே தான் என்ன பண்ணுறாரு அவர்? இரவு நேரத்தில் ஜெபம் பண்ணுறாரு. அப்போ தான் அவருக்கு என்னவாகுது? அவருடைய வியர்வையெல்லாம் என்னவா வருது?
ரத்தமா மாறுது.
ரத்தமாக வழியுது இல்லையா? அப்போ அந்த இயேசு அங்கேருந்து இறங்கி கடந்து ஒலிவ மலைக்கு போய் அங்கே ஜெபம் பண்ணார் அப்படின்றதனுடைய அடையாளமாகத்தான் தனி பீடம் ஒன்று அமைக்கப்பட்டு நற்கருணை ஆண்டவரை கொண்டு போய் அங்கே வச்சு நாம் இயேசு கடைசி நேரத்தை தன்னுடைய சீடர்களை என்ன கேட்டார்? ஒரு மணி நேரம் விழித்திருந்து உங்களால் ஜெபிக்க இயலவில்லையா அப்படின்னு கேட்டார் இல்லையா?
வீட்டிலிருந்து ஜெப என்னால் ஜெபம் பண்ண முடியலையா?
அதனுடைய அடையாளமாகத்தான் நம்ம இரவு முழுக்க இயேசு கைது செய்யப்படுகிற அந்த நேரம் வரைக்கும் நம்ம இயேசுவோடு இணைந்திருந்து அவரோடு நாம் சேர்ந்து ஜெபிக்கிறோம். சீடர்கள் ஜெபிக்கலை, அவங்க தூங்கிட்டாங்க. ஆனால் நாம் தூங்கக்கூடாது, ஆண்டவரோடு இணைந்து நாம் ஜெபிக்கணும் அப்படின்றதுக்கான அடையாளமாகத்தான் சாயந்தரம் இந்த திருப்பலி முடிந்த பிறகு இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நம்ம இயேசுவோடு உட்கார்ந்து அவரோடு இணைந்து ஜெபிக்கிறோம். அதனுடைய அடையாளமாக தான் தனி பீடம் வைக்கப்பட்டு நாம் ஜெபிக்கும்படிக்கு அழைக்கப்படுகிறோம்.